Ilakkiya சீரியல்ல அடுத்து என்ன நடக்கலாம் அப்படின்னா, நம்ம இலக்கியாவும் கௌதமும் நினைச்ச மாதிரியே எஸ்எஸ்கேவை டோட்டலா பழி வாங்கிட்டாங்க. எஸ்எஸ்கேடைய ஆணவத்தை அழிச்சு எஸ்எஸ்கே ஒரு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எஸ்எஸ்கேவை கௌதம்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க. இது வரைக்கும் எஸ்எஸ்கே கௌதமை எவ்வளவோ கேவலப்படுத்திருக்காரு, அசிங்கப்படுத்திருக்காரு. அதுக்கெல்லாம் பதிலீடு கொடுக்குற விதமா இலக்கியா இந்த முறை பண்ண விஷயம் கௌதமுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷப்படுறாரு கௌதம். கண்டிப்பா நீ மட்டும் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை இலக்கியா. இந்த எஸ்எஸ்கே என்ன இது வரைக்கும் என்னென்னமோ பண்ணியிருப்பான், ஆனா அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இன்னைக்கு டோட்டலா அவனை உண்டுலன்னு பண்ணிட்ட. அது மட்டும் இல்லை, அவன் பண்ண எல்லா பாவத்துக்கும் தப்புக்கும் சேர்த்து இன்னைக்கு அவன் ஜெயிலுக்கு போயிட்டான். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இலக்கியா. அவன் அம்மாவை கொல்ல பார்த்தான், அதுக்கு அவனை நான் கொல்லுன்னு நினைச்சேன். ஆனா அதை விட பெரிய தண்டனை அவனுக்கு இன்னைக்கு நடந்திருக்கு. ஏன்னா எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு வெக்கப்பட்டு அவன் இன்னைக்கு கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டான்ல. உண்மையிலேயே ரொம்ப thanks Ilakkiya அப்படின்னு கௌதம் இலக்கியாவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. இலக்கியா உடனே, ஐயோ கௌதம் விடுங்க கௌதம், என்ன இது, என் புருஷனுக்கு ஒண்ணுனா நான் பார்த்து சும்மா இருப்பானா, அதான் இப்படி பண்ண, எதுக்கே கௌதம் இப்படி பண்றீங்க, விடுங்க கௌதம் பரவாயில்ல அப்படின்னு நம்ம இலக்கியா சொல்றாங்க. அப்படின்னு பார்த்து கரெக்டா ரேவதி கால் பண்றாங்க. இலக்கியா உடனே, கௌதம் அத்தை தான் கால் பண்றாங்க, இருங்க எடுத்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுங்க அத்தை. இலக்கியா என்னாச்சுமா, அந்த நம்பிக்கை துரோகி இருக்கானே அவனை என்ன பண்ணீங்க, அவனை நீ சொன்ன மாதிரியே கௌதம்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சியா? ஐயோ அத்தை என்ன சொல்றவா, இந்தாங்க நீங்க கௌதம்கிட்டே கேளுங்க, உங்க புள்ள வாயால அதை கேட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. கௌதம் இந்தாங்க என்ன நடந்துச்சுன்னு அத்தைகிட்ட சொல்லுங்க. அம்மா நான் இல்ல கௌதம் பேசுறேம்மா. சொல்லுப்பா கௌதம், என்னாச்சுப்பா, அந்த நம்பிக்கை துரோகிய என்ன பண்ணீங்க? அம்மா உண்மையிலேயே இலக்கியா மாதிரி ஒரு மனைவி கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணுமா? என்ன கௌதம் சொல்ற? ஆமாம்மா, இலக்கியா இன்னைக்கு என்ன பண்ணா தெரியுங்களா, எல்லார் முன்னாடியும் இது வரைக்கும் ரொம்ப தவறத்தா சுத்தி இருந்தானே அந்த எஸ்எஸ்கே, அவனை இலக்கியா அவனுடைய உண்மையான முகம் என்னன்னு தெரியப்படுத்திட்டாமா. எல்லார் முன்னாடியும் இன்னைக்கு எஸ்எஸ்கே தலை குனிஞ்சு குற்றம் உணர்ச்சியோட கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டாமா. அது மட்டும் இல்ல, என்ன அந்த மாதிரி பேசினாலாமா, என்ன பேசுனதுக்கும் எனக்கு பண்ண துரோகம் எல்லாத்துக்கும் என்னை மன்னிச்சுங்கன்னு எல்லார் முன்னாடியும் கையெடுத்து கும்பிட்டாமா. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுமா. என்னப்பா சொல்ற கௌதம், உண்மையாவா அந்த நம்பிக்கை துரோகி அப்படி பண்ணானா, உன்கிட்ட மன்னிப்பு கேட்டானாப்பா? ஆமாம்மா, உங்களுக்கும் எனக்கும் பண்ண எல்லா தப்புக்கும் சேர்த்து என்கிட்ட இன்னைக்கு மன்னிப்பு கேட்டுட்டாமா. உண்மையிலேயே எனக்கு இது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம இலக்கியாதாம்மா. தெரியும் கௌதம், இலக்கியா உன் வாழ்க்கையில் கிடைச்சது நீ செஞ்ச மிகப்பெரிய புண்ணியம்ப்பா. நான் செஞ்ச மிகப்பெரிய புண்ணியம் அதான், இலக்கியா உனக்கு மனைவியாவும் எனக்கு மருமகனாவும் கிடைச்சிருக்கா. சரிப்பா கௌதம், நீங்க ரெண்டு பேரும் பார்த்து வீட்டுக்கு வாங்க. சரிம்மா நான் வச்சிடறேன் போனை. என்ன கௌதம் அத்தை என்ன சொன்னாங்க? இலக்கியா நான் சொன்னல, அம்மாவும் நான் சொன்னது அதே தான் சொன்னாங்க. நீ எனக்கு மனைவியா கிடைச்சதுக்கு உண்மையிலேயே நான் பாக்கியம் பண்ணிருக்கேன்னு சொன்னாங்க. ஐயோ கௌதம் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை கௌதம். இல்லை இலக்கியா, உண்மையிலேயே நீ எனக்கு லிட்டில் சாம்ப் தான் அப்படின்னு கௌதம் இலக்கியா கையை பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. இந்த பக்கம் பார்த்தா நம்ம கார்த்திக்கு எல்லாம் ஒண்ணும் தெரிஞ்சு போச்சு. சோ ஒரு பக்கம் கார்த்தி யோசிச்சு பாக்குறாரு, அப்போ எஸ்எஸ்கே இந்த அளவுக்கு மோசமானவரா, அப்ப எஸ்எஸ்கே தான் எல்லாம் பண்ணாரா அப்படின்னு கார்த்தி பயங்கரமா கோவப்பட்டு ரூம்ல வந்து தன்னோட திங்ஸ் எடுத்து எடுத்து வைக்கிறாரு. அஞ்சலி அதை பார்த்துட்டு, கார்த்தி என்ன பண்றீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இப்ப நீங்க? என்ன பண்றனா? என்ன அஞ்சலி புதுசா கேக்குற? இங்க நடந்த நீ பார்த்துட்டு தான் இருந்த. அப்போ எஸ்எஸ்கே மனசுல இப்படி ஒரு கெட்ட இருந்திருக்கு தானே? அப்போ அவர் தான் கடத்தினாரா? அந்த வீடியோல அவரு அப்படிதானே பேசியிருக்காரு. ச்சே, இப்படியாப்பட்ட கெட்டவங்க கூட நான் இத்தனை நாள் இருந்து நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதுக்கு மேல அந்த வீட்டுல இருந்தேன்னா எனக்கு சுத்தமா ஒண்ணுமே இல்லாம போயிடும். நான் இனிமே இங்க இருக்க மாட்டேன். எனக்கே ஒரு மாதிரி இருக்கு. நான் கிளம்புற முதல்ல. கார்த்தி, நான் சொல்றதை கேளுங்க கார்த்தி. நீ தப்பா புரிஞ்சு இப்படிலாம் பேசிட்டு இருக்க. எஸ்எஸ்கே அப்பா கெட்டவர் இல்ல. போதும் நிப்பாட்டு அஞ்சலி. நானும் அப்படிதான் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எஸ்எஸ்கே இன்னைக்கு பண்ண எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறம் இப்படி இன்னும் அப்படி பேசிட்டு இருக்க. என்னால இதுக்கப்புறம் இங்க ஒரு நிமிஷம் இருக்க முடியாது. நான் இப்பயே கிளம்புறேன். கார்த்தி, எங்க கிளம்ப கிளம்புனா எங்க போறீங்க? நான் சொல்றது கேளுங்க. முடியாது அஞ்சலி, கிளம்போல இங்கிருந்து, நாம இங்கிருந்து போலாம் அப்படின்னு கார்த்தி கோபத்தோட தான் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு பொட்டி தூக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. அப்பதான் கரெக்டா தாட்சாயினி உள்ள வராங்க. என்னாச்சு மாப்பிள்ள, எங்க போறீங்க? அஞ்சலி, மாப்பிள்ள எங்க கிளம்பிட்டாரு, எங்க போறீங்க? கார்த்தி உடனே, என்னங்க ஒன்னும் தெரியாம மாதிரி பேசுறீங்க? இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்க முடியாது. எஸ்எஸ்கே பண்ண எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் கிளம்புறேன். அஞ்சலி நீ கிளம்பு. ஐயோ மாப்பிள்ள, நான் சொல்றது கேளுங்க. நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, அது எல்லாமே இந்த இலக்கியா பண்ண சதி. அதனால அவ பேசுனதெல்லாம் மனசை வச்சுக்கிட்டு நீங்க இந்த வீட்டோட போயிடாதீங்க மாப்பிள்ள, ப்ளீஸ் மாப்பிள்ள, நான் சொல்றது கேளுங்க. அஞ்சலி சொல்லு அஞ்சலி. கார்த்தி, அதான் அம்மா தான் சொல்றாங்களே, அது எல்லாமே இலக்கியோட சதிதான். ஏன் உங்களுக்கு இன்னும் புரியலையா கார்த்தி? போதும் நிப்பாட்டு அஞ்சலி, இதுக்கு மேல நான் நம்புறதுக்கு உங்களுக்கு தயாரா இல்ல இல்ல நான் கிளம்புறேன். கார்த்தி கிளம்ப கிளம்புனா எங்க போவ நீ இப்போ? எங்க போன்னு சொல்ல பார்ப்போம். இங்க பாரு கார்த்தி, நீ அந்த வீட்டுல இருக்க முடியாது, புரியுதா? ஏற்கனவே உனக்கு சொத்து தர முடியாதுன்னு சொல்லி அந்த கௌதம் இலக்கியம் உன்னை அங்கேயும் துரத்தி விட்டாங்க. அது வழியே இல்லாம தான் நாம இங்க வந்து இருக்கோம். என்னமோ நான் போறேன் போறேன்னா நீ இப்போ எங்க போப் போற? நானும் உன் கூட வந்து நடுத்துல நிக்கணுமா? இங்க பாரு கார்த்தி, சொல்ற நல்லா புரிஞ்சுக்கோ. எஸ்எஸ்கே அப்பாவை பத்தியும் தாட்சாயணி அம்மா பத்தியும் எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க இந்த காரியத்தை கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டாங்க. அந்த இலக்கியா ஏதோ சதி பண்ணி இன்னைக்கு எஸ்எஸ்கே அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டா. அப்போ அவன் நினைச்ச மாதிரி நாமளை எப்படியாவது பிரிச்சிடலான்னு அவன் நினைச்சிருக்கா. நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி நான் கிளம்புறேன் கிளம்புன்னு சொல்றீங்க. இங்க பாருங்க கார்த்தி, உங்களுக்கு இன்னும் எதுவும் புரியவே இல்லையா அப்படின்னு நம்ம அஞ்சலி கார்த்தியை கொலை போடுறாங்க. கார்த்திக்கு ஒண்ணுமே புரியல. கார்த்தி அமைதியா சரி அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு பேக் வச்சுட்டு வெளியே வந்துடுறான். வெளியே வந்த கார்த்தி அதுக்கப்புறமா யோசிக்கிறான், இல்ல ஏதோ தப்பா தெரியுது, அந்த எஸ்எஸ்கே பேசின வீடியோ தான் அண்ணி காட்டினாங்களே, அதை வச்சுதானே எஸ்எஸ்கே கைது பண்ணிருக்காங்க. ஆனா அஞ்சலி இங்க குழப்பறாளே, ஒண்ணுமே புரியலையே, உண்மையா நம்மளை கடத்தினது யார் தான் அப்படின்னு கார்த்திக்கு சந்தேகம் வந்துருச்சு. இப்போ இந்த விஷயம் அஞ்சலிக்கு தெரியாது. அஞ்சலி கார்த்தியை எப்படியோ நம்ப வச்சு இங்கே இருக்க வைக்கணும். கார்த்தி இங்க இருந்தா மட்டும்தான் அந்த கௌதம் இலக்கியா இருக்க சொத்தை நம்ம புடுங்க முடியும், இல்லைன்னா சொத்தை புடுங்க முடியாது. கார்த்தியை எப்படியாவது பிரெயின் வாஷ் பண்ணி கார்த்தி இங்கே இருக்க வைக்கணும் அப்படின்னு அஞ்சலி யோசிக்கிறாங்க. தாட்சாயணியை பொறுத்த வரைக்கும் கார்த்தி நம்ம பக்கம் இருந்தா மட்டும்தான் எஸ்எஸ்கே வெளியே கொண்டு வர முடியும், இல்லைன்னா எஸ்எஸ்கே ஜெயில இருக்க வேண்டியதுதான். அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தாட்சாயணி முடிவு பண்றாங்க. ஆனா கார்த்தி எப்படி உண்மையை தெரிஞ்சுக்க போறாரு? உண்மை தெரிஞ்சுக்கிட்டா அடுத்து அவரு என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.